புரட்சித் தலைவர் டாக்டர்
இது இப்போ நம்ம போகிறது இந்த இடமா, இதான் லாஸ்ட்டு. இங்கேருந்து இப்போ நம்ம வந்து போகணும். எங்கே போகிற ட்ரெயினில் போகணுன்னு பார்த்து போகணும். வா. விமான நிலையம் metro, airport metro, NLC India metro. 7 மணி ஆச்சு. சரி, இப்போ நம்ம போகிற ட்ரெயின் வந்து இதுக்கு போகணும். எங்கே? சென்ட்ரல் போகிற ட்ரெயினில் போகணும். அதில் போயிட்டு நம்ம இதில் இறங்கிக்கணும். எங்கே? அண்ணா நகர் ஈஸ்ட்டு.
சென்ட்ரல் மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் இரண்டாம் நடைமேடையிலிருந்து புறப்படும்.
மேலே போகணுவாமா?
Next train for Central Metro will be leaving from platform 2.
மேலே போகணுவா? Anna Nagar east இல்லையா?
Gandhi மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் முதலாம் நடைமேடையிலிருந்து புறப்படும். Next train to St. Thomas Mount Metro will be leaving from platform 1. Central மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் 5 நிமிடங்களில் இரண்டாம் நடைமேடையை வந்தடையும். Next train to Central Metro is arriving on platform 2 in 5 minutes. விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் 6 நிமிடங்களில் முதலாம் நடைமேடையை வந்தடையும். Next train.
வெளியேறும் வழி வள்ளியம்மாள் மகளிர் கல்லூரி, அண்ணா நகர் ஈஸ்ட். போட்டிருக்கு பாரு, அண்ணா நகர் ஈஸ்ட். வா, நம்ம இந்த பக்கம் போகணும்.